ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கிருஷா. தனிஸ் vlogன்னு சொல்கிறதான் என் யூடியூப் சேனல். யூடியூப் சேனலில் வந்து இன்றைக்கு மிகவும் சுலபமான முறையில் வீட்டிலேயே எப்படி கோழி இறைச்சிக்கொத்து போடலாம்னு சொல்லித்தான் நாங்கள் செய்து காட்ட போகிறோம். நீங்கள் என்ற காணொலியை முழுமையாக கடைசி வரைக்கும் பாருங்க, உங்களுக்கு பிரயோசனமாக இருக்கும். அதாவது நீங்கள் நினைச்ச உடனே மிகவும் இலகுவான முறையில் சட்டண்டு வீட்டிலேயே கோழி இறைச்சிக்கொத்து செய்து கொள்ளலாம். உங்களோட வீட்டுக்கு யாராச்சும் விருந்தினர் வந்திருந்தா கூட நீங்கள் நினைச்ச உடனே சுலபமான முறையில் அவைக்கு ஒரு சாப்பாட்டாக இதை செய்து கொடுக்கலாம். என் யூடியூப் சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதே வந்து உங்களுக்கு இந்த வீடியோ பிரயோசனமாக இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு அனுப்பி அவையும் என் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண வையுங்க. நன்றி.
முதலில் தேவையான பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். ரொட்டி எப்படி சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துக்கொள்ளுங்க. கோழி இறைச்சி கறியை உங்களுக்கு ஏற்ற மாதிரி ரொட்டி அளவாக கோழி இறைச்சி கறியையும் வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அதுக்கு பிறகு தேவையான மரக்கறி கேரட், லீக்ஸ், கோவா, வெங்காயம், பச்சை மிளகாய், மற்ற தேவையான முட்டை
மூன்று முட்டை வந்து கணக்காக இருக்கும். நான் வந்து மூன்று முட்டை தான் இன்றைக்கு சேர்த்தேன். நான் உங்களுக்கு மேலதிகமான முட்டை தேவையென்றால் நீங்கள் சேர்த்து கொள்ளலாம். சட்டி சூடாயினதும் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து கொள்ளுங்கோ. சேர்த்து முட்டையே அதில் அடித்து விட்டு கொள்ளுங்கோ. மூன்று முட்டை கணக்காக இருக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்து அதை வந்து நல்லா கிளறி விடணும். இப்படி நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நல்லா கிளறி விட்டு கொள்ளுங்கோ. நல்லா நீங்கள் கிளறினா தான் சின்ன சின்னனாக வரும். அப்போ தான் கொத்துக்கு வந்து ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்ல வடிவாக முட்டையை முதல்ல கிளறி விட்டு கொள்ளுங்க. உங்களுக்கு விரும்பினா நீங்கள் கொஞ்சம் மஞ்சள் சேர்த்து கொள்ளலாம். நல்ல வடிவாக இப்படி கிளறி எடுத்தா பிறகு முதலாவதாக லீக்ஸை சேர்த்து கொள்ளுங்க. லீக்ஸை சேர்த்தா பிறகு அடுத்ததாக கோவாவை சேர்த்து கொள்ளுங்க. நான் வந்து வெட்டி வச்ச மரக்கறியில் இப்போ கொஞ்சம் தான் சேர்க்கிறேன், கொஞ்சம் நான் மீதமாக வச்சிருக்கிறேன். அடுத்ததாக நான் கேரட் சேர்த்து பிறகு வந்து வெங்காயத்தையும் மேலால் சேர்த்து கொண்ட நான். உங்களுக்கு சின்ன பிள்ளைகளுக்கு நீங்கள் கொடுக்குறேன்னு சொல்லி சொன்னால் பச்சை மிளகாய் நீங்கள் சேர்க்காம விடலாம். இல்லை நீங்கள் உங்களோட வீட்டில் இருக்கிற குழந்தை பிள்ளைகள் உரைப்பு சாப்பிட வேணும்னு சொன்னால் நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்து கொள்ளலாம். எல்லா மரக்கறியையும் நல்லா முட்டையோட கலக்கிற மாதிரி நன்றாக மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு வதங்க விட்டு கொள்ளுங்க. வதங்கினா பிறகு இப்படி இந்த பதத்துக்கு வரும் மரக்கறி முட்டையெல்லாம். அதுக்கு பிறகு நீங்கள் வெட்டி வச்ச ரொட்டியை அதுக்குள்ளே ஃபுல்லாக உங்களுக்கு தேவையான அளவு எவ்வளவு ரொட்டி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரொட்டியையும் மரக்கறியும் முட்டையுக்குள்ளே சேர்த்து கொள்ளுங்க. அதுக்கு பிறகு நான் வந்து மேலால் மிச்சமாக நான் வச்சிருந்த மரக்கறியில் கொஞ்சத்தை ஆகலும் நான் கணக்கவும் சேர்க்கல, கொஞ்சம் பச்சையாக நாங்கள் சேர்த்தோம்னா நல்லா இருக்கும் டேஸ்ட் வந்து. அதுக்காக நான் கொஞ்சம் பச்சையாக மேலால் கலந்து கொண்டேன் நான்.
அதோட நீங்கள் செய்து வச்சிருக்கிற இறைச்சி கறியையும் அதுக்குள்ளே சேர்த்து எல்லாத்தையும் நல்ல வடிவாக மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டு கொள்ளுங்க. இறைச்சி கறி ரொட்டியில் வந்து நல்ல வடிவாக மிக்ஸ் ஆகி வரணும். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணினீங்களேன்னு சொன்னால் கோழி இறைச்சி கொத்து வந்து நல்ல டேஸ்டான பதத்தில் வந்து கிடைக்கும். இது வந்து மிகவும் சுலபமான முறையில் நீங்கள் வீட்டில் நினைச்ச உடனே செய்யலாம். கட்டாயம் நீங்களும் செய்து பாருங்கோ. எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கோ. எந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னு சொல்லி சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணுங்கோ. சுவையான கோழி இறைச்சி கொத்து வீட்டிலேயே ரெடி. நீங்களும் கண்டிப்பாக செய்து பார்த்து சாப்பிட்டு மகிழுங்கோ. உங்களோட வீட்டில் வந்து விருந்தினர் வந்தால் கூட நீங்கள் நினைச்ச உடனே சட்டென்று வீட்டிலேயே கோழி இறைச்சி கொத்து செய்து கொடுக்கலாம்.